நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 30, 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிநாதன் பலமிழந்து இன்னைக்கு இருந்தாலும் கூட அவர் நீச்சபங்க ராஜயோகம்ங்கிற அமைப்பை சந்திரனுடைய உச்ச பலத்தால் அடைகிறாரு. அதனால் இன்னைக்கு உங்களால் எந்த காரியத்தையும் செய்ய முடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமையும் பலமும் உங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? காரிய தடைகள் எல்லாத்தையுமே என்ன ஆகும், எல்லாம் ஓடி போயிடும். ஒரு விஷயத்தை செய்ய முடியாத சொல்லக்கூடிய மற்றவங்களால் செய்ய முடியாத விஷயத்தை கூட நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய தைரியமும் அறிவும் ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான ஒரு நாள். சரிங்களா? இது வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல வந்து இருக்கிறது. சில வயிறு வலி, வயிற்று சம்மந்தப்பட்ட உபாதைகள், சில பேருக்கு மனக்கலக்கம், பயம் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டாலுமே கூட சொத்து சுகங்கள் வாங்குறதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் இதுவரை நல்ல விஷயங்கள் நடக்காத இருந்தால் கூட அவங்களோட ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் குழந்தை பாக்கியம் அமைவதற்கான ஒரு நல்ல காலங்கள் வந்துட்டுருக்கு. ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து ராகு பயிற்சி பண்ணிட்டாரு. அதனால் அவங்க அங்கே சுக்கிர பகவான் உச்சபலம் இருக்கிறனால நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரிங்களா? உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகிறது. பூர்வ புண்ணிய பலம் கிடைக்க போகிறதுனால உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு பொங்கல் வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய கர்மம், அதாவது உங்களுடைய பித்ரு கர்மம் சொல்லக்கூடிய உங்கள் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய முறையான கர்மத்தை செஞ்சு முடியுங்க. அது உங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவு சிக்கல்கள் போன்ற விஷயங்களில் இன்றைக்கி ஒரு தீர்ப்பு, ஒரு நல்ல முறையில் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வருவதற்கான ஒரு நாளாக இருக்கிறது. இன்றைக்கி முடிந்த வரைக்கும் பிறருக்கு உதவி செய்யுங்க, அன்னதானம் அளியுங்க. சரிங்களா? அதே போல் வயதானவர்களுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். நன்றி.